அனைவருக்கும் சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நமது செரிமான திறனை அதிகப்படுத்தி உடல் கழிவுகளை முழுமையாக வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இடது காலை மடிச்சுக்கோங்க, அதுக்கு மேலே வலது கால். எவ்வளோ முடியுமோ வலது காலை நல்லா தொடையின் மீது போட்டுக்கணும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கோங்க. இந்த வலது காலில் இப்படி பிடிச்சிக்கணும். வலது காலில் போட்டு துண்டை இப்படி பிடிச்சிக்கிட்டு வலது கை உடம்ப நல்லா வலது பக்கம் திருப்பி இந்த டவலை பிடிச்சிக்கணும். இப்போ இடது கை வலது மூட்டு பாருங்க, எவ்வளவு முடியுமோ உடம்ப வலது பக்கமாக நல்லா திருகணும். ஒரு 20 கவுண்டிங் நல்லா மூச்சை இழுத்து விடணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. Relax. இப்போ மாற்று ஆசனம். அதே மாதிரி இப்போ வலது காலை மடிச்சுக்கோ, அதுக்கு மேலே இடது கால். இப்போ இடது காலில் அந்த டவலை போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு உடம்ப, அதாவது உடம்ப இடது பக்கமாக திருப்பணும். திருப்பி இடது கையால் இந்த இடது காலை பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு உடம்ப இடது பக்கமாக எவ்வளோ முடியுமோ நல்லா திருகணும்.
ஒரு 20 counting. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. Relax. இந்த ஆசனத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. உங்களோட செரிமான திறன் அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி சிறுகுடலில் ஏற்படக்கூடிய புண்கள் எல்லாம் ஆறும். சில அன்பர்கள் வந்து ஆல்கஹால் பேஷண்ட்டாக இருப்பாங்க, அதாவது குடி நோயாளியாக இருப்பாங்க. அவங்களுக்கு சிறுகுடலில் ஏற்படக்கூடிய புண்ணெல்லாம் மாறும். அதனால் ஆசனத்தை நல்லா தொடர்ந்து செய்யுங்க. உடம்பை நல்லா ஆரோக்கியமாக பார்த்துக்கோ. நமது ஆசிரமத்தில் ஒரு நாள் நேரடி மருத்துவ முகாம் நடைபெற இருக்கு. அதாவது இந்த நவம்பர் மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற இருக்கு. இந்த மருத்துவ முகாமில் காலையில் உங்கள் உடலை வலுப்படுத்தக்கூடிய நுட்பமான யோகாசனங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். அப்புறம் உங்கள் உடலுடைய 72,000 நாடிகளையும் தூண்டக்கூடிய வர்ம சிகிச்சை கொடுக்கப்படும். உங்கள் மைண்டை ரிலாக்ஸேஷன் பண்ணக்கூடிய ஆழ்நிலை தியான பயிற்சி கொடுக்கப்படும். அதனால் இந்த ஒரு நாள் பயிற்சி உங்கள் சரீரத்தை முழுமையாக வலுப்படுத்தும். அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த ஒரு நாள் புத்துணர்வு பயிற்சியில் கலந்து கொண்டு உங்கள் உடலை பாதுகாத்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம்.